துபையில் ஹைப்பர் மார்க்கெட்டில் பணிபுரிய அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். ஸ்டோர் ஸ்டாஃப் வேலைக்கு இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் அறுபத்திரண்டாயிரம் வரை கிடைக்கும். இந்த வேலைக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். வேர்ஹவுஸ் பிக்கர் வேலைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தேழாயிரம் வரை கிடைக்கும். பதினொன்று மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த பிரிவில் பணிபுரிய வயது வரம்பு இருபத்திரண்டு முதல் முப்பத்தைந்து வரை இருக்க வேண்டும். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். டிப்ளமோ அல்லது டிகிரி ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் சூப்பர் மார்க்கெட்டில் பணிபுரிந்திருக்க வேண்டும். Inventory control, FIFO procedure, product display, price tags, cash registers, credit card process ஆகியவற்றில் அனுபவம் அவசியம். மேலும் ஆங்கிலத்தில் சரளமாக பேச, படிக்க, எழுத தெரிந்தவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.